பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரோல் இந்த பிரச்சனைகள்ல எப்படி இருந்தது அப்படிங்கிறதை பற்றி ஒரு இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதன்படி பார்த்தோம்னா ஏன் இதை பற்றி பேச வேண்டியது இருக்கு? ஒரு துயர நிகழ்வு, அது தொடர்பாக காவல்துறை விசாரணை, இந்த மாதிரி விஷயங்கள்ல அரசியல் கட்சிகளுடைய ரோலை பற்றி, அவங்க எடுக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடுகளை பற்றி ஏன் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்ததற்கு பிறகு விசாரணை அமைப்புகளை அது பயன்படுத்துகிறது, அரசியல் காரணங்களுக்காக விசாரணை அமைப்புகளை பயன்படுத்துகிறதுங்கிற குற்றச்சாட்டு கடுமையாக எழுந்திருக்குது. அதுல நீதிமன்றங்களுடைய கேள்விகள் இருக்கு, சாதாரணமாக எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுகள் இருக்கு, செலக்டிவா எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படிங்கிறதுல ஃபேக்ட்ஸ் இருக்கு. விதி விலக்காக தங்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் மேல நடவடிக்கையும், தொடர்ந்து எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க மேல நடவடிக்கையும் விசாரணை அமைப்புகள் எடுக்கிறதுல ஒரு அரசியல் ஆசிகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இயல்பாக எல்லாருக்கும் வருது. அரசியல் காரணங்களுக்காக விசாரணை அமைப்புகளை பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்துகிறது அப்படிங்கிற உணர்வு வந்து சாதாரணமாக இருக்கு.